கடந்த 1903ஆம் ஆண்டு கர்நாடக மாநிலம் மற்றும் பாலாறு நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக மாநிலம் பகுதியில் உள்ள ஏரிகள் உடைந்து பாலாற்றில் பெருவெள்ளம் ஏற்பட்டதில் வாணியம்பாடி பாலாற்றில் பெருவெள்ளத்தில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனை நினைவு கூறும் வகையில் வாணியம்பாடி வார சந்தை பகுதியில் பாலாறு வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நினைவு தூண் அமைக்கப்பட்டது. பாலாறு வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களுக்கு 122ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் சிவ சௌந்தரவல்லி, வாணியம்பாடி நகர மன்ற தலைவர் உமாபாய் சிவாஜி கணேசன் ஆகியோர் பங்கேற்று பாலாறு வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் நினைவாக வைக்கப்பட்ட நினைவுதூணிற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பாலாறு கூட்டியக்கம் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் ஆகியோர் ஒன்றிணைந்து பேருந்து நிலையத்தில் இருந்து வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் ஊர்வலமாக முக்கிய வீதி வழியாக வந்து பாலாறு நினைவு தூணை அடைந்து அஞ்சலி செலுத்தினர். இதில் பாலாறு விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள், அரசுத்துறை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
ராமசாகர் உட்பட.
பாதுகாப்போம், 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 விவசாயத்தை பாதுகாப்போம், விவசாயத்தை பாதுகாப்போம், மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம்.
இந்த சென்டர்ல
நம் ஜீவநதி பாலாறு, நம் ஜீவநதி பாலாறை பாதுகாப்பேன், பாலாறை பாழாக்க மாட்டேன், பாலாறை ஆக்கிரமிக்க மாட்டேன், பாலாற்றில் கழிவுகளை கொட்ட மாட்டேன், பாலாற்றில் பிளாஸ்டிக்குகளை எரிக்க மாட்டேன், பாலாற்றை காப்பாற்றுவேன், தூய்மையான பாலாறை உருவாக்குவேன், பாலாற்றை பாதுகாக்க பிளாஸ்டிக் பயன்படுத்த மாட்டேன், பிளாஸ்டிக் இல்லா பாலாற்றை.